தமிழ் நேசனின் சிறப்பு செய்தி.
மலேசிய இந்தியர்களின் அடையாளம் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம், துன் சாமிவேலு ஒரு சகாப்தம். மலேசிய இந்தியர்களை கல்வியில் மேம்படுத்த பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்தவர்தான் மஇகாவின் முன்னாள் தேசிய தலைவர் துன் சா சாமிவேலு. இந்த சமுதாயம் கல்வி ரீதியில் மேம்பாடு அடைய வேண்டும், பிற இனத்தவர்களுக்கு நிகராக முன்னேற வேண்டும் என்ற ஒரே கொள்கையில் எய்ம்ஸ் பல்கலைக்கழகத்தை அவர் உருவாக்கினார். சோழ மன்னர்கள் அடியெடுத்து வைத்த கடார மண்ணில் இந்தியர்களின் அடையாளம் நிலைத்திருக்க கெடா மாநிலத்தை தேர்வு செய்து பல்கலைக்கழகத்தை அவர் கட்டினார். அதோடு இந்தியர்களின் சம்பிரதாயப்படி சக்கர வடிவில் பல்கலைக்கழகம் இருக்க வேண்டும் என முறையாக திட்டம் போட்டு நிர்மாணிக்கப்பட்டது. அரசாங்கத்திடம் மானியத்திற்காக போராடி இந்திய சமுதாயத்திடம் நன்கொடைகளை பெற்று சொந்த முயற்சியில் பணத்தை தேடி பலரின் அயராது உழைப்பில் உருவானதுதான் இந்த எய்ம்ஸ் பல்கலைக்கழகம். சமுதாயத்தின் கல்விக்காக பல போராட்டங்களை கடந்து வந்த துன் சாமிவேலுவின் அளப்பரிய சேவையை அங்கீகரிக்கும் விதமாக எய்ம்ஸ் பல்கலைக்கழகத்தில் அவருக்கு பதினான்கு அடி உயரத்தில் ஒரு கம்பீர சிலை வைக்கப்பட்டுள்ளது. பல்கலைக்கழகத்தின் பிரதான நுழைவாசலை பார்த்தவாறு அவரின் சிலை வைக்கப்பட்டுள்ளது. மலையோரத்தில் காட்டு பகுதியில் கிடைத்த நிலத்தில் பல்கலைக்கழகத்தை கட்ட பெரும் துணை புரிந்தவர் கெடா மாநில மஇகாவின் முன்னாள் தலைவர் டத்தோ சரவணன். அவரின் பங்களிப்பை யாரும் மறக்க முடியாது. கடந்த ஈராயிரத்து ஒன்றாம் ஆண்டு தொடங்கப்பட்ட இப்பல்கலைக்கழகத்தில் ஆயிரக்கணக்கான இந்திய மாணவர்கள் கல்வி பயின்று பட்டதாரிகளாக உருவாகியுள்ளனர். ஆசியாவில் அனைத்து நாடுகளின் கவனத்தையும் ஈர்த்த ஒரு பல்கலைக்கழகமாக எய்ம்ஸ் திகழ்கிறது. இந்த அத்துணை புகழுக்கும் உரித்தான ஒரே தலைவர் துன் சாமிவேலு. நேற்று மாலை நடைபெற்ற சிலை திறப்பு விழாவை மஇகா தேசிய தலைவர் தான்ஸ்ரீ சா விக்னேஸ்வரன் அதிகாரப்பூர்வமாக திறந்து வைத்தார்.
திருவுருவச் சிலை மலேசியாவில் முதல் முறையாக அவர் உருவாக்கிய வரலாற்று பூர்வ எய்ம்ஸ் பல்கலைக்கழகத்தின் வளாகத்தில் நிறுவப்பட்டிருக்கின்றது. இப்போது கவுண்டவுன் பத்து ஒன்பது எட்டு என்று தொடங்கும். தான்ஸ்ரீ அவர்கள் அவருடைய கைரேகை பதிவை வைப்பார். பின்னர் துன் அவருடைய திருவுருவச் சிலை இங்கே உங்களுக்காக. ஒன்று தான்ஸ்ரீ அவர்களுடைய கைரேகையுடன் இதோ.
நாம் அனைவரும் எதிர்பார்த்த அந்த தருணம், எய்ம்ஸ் பல்கலைக்கழகத்தின் நாயகன், மலேசிய தமிழர்களின் அடையாளமாய் வீற்றிருந்த துன் சா சாமிவேலுவின் திருவுருவச் சிலை இதோ எய்ம்ஸ் பல்கலைக்கழகத்தின் வளாகத்தில். ஒரு பலத்த கைதட்டல். ஏறக்குறைய பதினான்கு அடி உயரத்தில் எல்லோரும் தன்னுடைய ஆசியையும் பாராட்டுகளையும் வாழ்த்துகளையும் தான் துன் சா.
Yang Berhormat Dato Sri Doctor M. Saravanan, Deputy President of M I C merangkap Tapah Member of Parliament. Yang Berhormat Senator Dato Sri Velpari Samy Vellu and family. From the Kedah government, eight million ringgit with the assistance of our late Exco Dato Saravanan. For me, there are three reasons why I believe this statue is so important to this great institution. Foremost, creating an institution that will benefit everyone in the country was a mammoth one. For that, the nation will forever be indebted to Tun S. Samy Vellu. The university became an emblem of democratized education. As a chancellor, with great hope and immense pride, I shall continue the remarkable legacy of Tun S. Samy Vellu. Finally, the statue celebrates AIMST University as a people's university. Our university was built with donations, unequivocally making it a university by and for the people. At this great institution of ours, everyone is welcome. At an advertisement placed in the newspaper to celebrate the official opening of AIMST on August seventeenth, two thousand eight, by the then Prime Minister Dato Sri Abdullah Badawi, Ahmad Badawi, the salutary message read.
அதோடு துன்சாமி வேலுவின் உருவ சிலைக்கு மாலையும் அணிவிக்கப்பட்டது. சிலை திறப்பின் போது வண்ணமயமான வானவெடிகள் வெடிக்கப்பட்டது விழாவை மேலும் கோலாகலமாக்கியது. மேலும் இவ்விழாவில் மஇகா தேசிய துணைத் தலைவர் டத்தோ ஸ்ரீ எம் சரவணன், மஇகா உதவி தலைவர் டத்தோ டி மோகன், டத்தோ அசோஜன், தேசிய பொருளாளர் Tan Sri Ramasamy, Dato Sri S K Devamani உட்பட கட்சியின் மத்திய செயலவை உறுப்பினர்கள், கல்விமான்கள், மாணவர்கள், தொண்டர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
எஸ் ஏ விக்னேஸ்வரன் அவர்களே, எய்ம்ஸ் பல்கலைக்கழகத்துடைய இணைத் தலைவர் டாக்டர் சிவமுகி அவர்களே, மஇகாவின் தேசிய உதவித் தலைவர்கள் டாக்டர் டி மோகன், Dato T Murugiah, Dato Asojan, Dato Sri Velpari, Dato Kovilan Pillai அவர்களே, பொதுச் செயலாளர் டத்தோ ஆர் டி ராஜா அவர்களே, நம்முடைய பொருளாளர் டான்ஸ்ரீ ராமசாமி அவர்களே, மஇகாவின் மத்திய செயற்குழு உறுப்பினர் மாண்புமிகு செனட்டர் பேராசிரியர் டான்ஸ்ரீ ப்ரொஃபசர் டான்ஸ்ரீ அனிஃபா அவர்களே, மஇகாவுடைய எய்ம்ஸ் பல்கலைக்கழகத்துடைய வைஸ் சான்சலர் மரியாதைக்குரிய திரு கார்த்திகேசன் அவர்களே, எம்ஐடியுடைய செயல்முறை அதிகாரி C E O madam Mumtaz, members of the Senate, AIMST Senate, members of M I D, members of C W C மற்றும் வந்திருக்கிற எல்லாருக்கும் மாலை வணக்கம். இது வரவேற்புரையா தொடக்க உரையா அப்படின்றதுல முதல்ல வந்து இந்த சிலையை அங்க வச்சதுக்கு அது உண்மையிலே அந்த சிந்தனை வந்து டான்சிங்கர் தான் உருவானுச்சு. ஆக்சுவலி டான்சிங் உருவானுச்சு, அப்புறம் வந்து நான் அதில் வந்து பங்கெடுத்துக்கிட்டேன். அதனால டான்சிக்கு என்னுடைய நன்றி. அதே நேரத்தில் நம்ம ரத்தி சரவணன், ரத்தி மீ சரவணன் இங்க இருக்கிறாங்க. இந்த நிலம் நமக்கு கிடைச்சி இன்னைக்கு இருக்கு அப்படின்னா அதுக்கு அன்றைக்கு எக்ஸ்கோவா இருந்த டாக்டர் சரவணன்.
உருவ சிலை திறப்பு விழாவில் துன் சாமிவேலுவின் தவ புதல்வர் செனட்டர் டத்தோ ஸ்ரீ சா வேல்பாரி கலந்து கொண்டார். அப்பாவின் உருவ சிலை நேரடியாக பல்கலைக்கழகத்தை பார்ப்பது போல் இருப்பது மகிழ்ச்சி அளிப்பதாக தமிழ் நேசனுக்கு அளித்த பேட்டியில் அவர் உருக்கமாக பேசினார்.
மனசில் வந்து அந்த சிலையை பார்த்தோன்னே அப்படியே எங்கள் அப்பா அங்கே நின்று பார்க்குற மாதிரி இருக்கு. அதான் சில நேரத்தில் வார்த்தைகள் வரமாட்டுது, ஏன்னா மன மனசில் கவலை. ஆனால் முக்கியமாக வந்து நான் வந்து தான்ஸ்ரீ விக்னேஸ்வரன் அவருக்கும், டாக்டர் ஸ்ரீ டாக்டர் சரவணன், அது மட்டும் இல்லாமல் எம்ஐடி போர்டு மெம்பர்ஸு, எல்லா மஇகா தலைவர்களுக்கும் நான் முக்கியமான ரொம்ப என் கையெடுத்து தான் கும்பிடணும் இந்த நன்றி. ஏன்னா அதாவது இன்னைக்கு எங்கள் அப்பாவுக்கு ஒரு ஒரு அதான் இன்னும் வர வர காலத்து காலத்தில் கூட வர வர சமுதாயத்தை கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அவர் ஒரு இடத்த இங்கே வச்சு அந்த மரியாதை கொடுக்கறதுக்கு எப்பயுமே முக்கியமாக நான் எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றியாக இருப்பேன். இந்த தான்ஸ்ரீ விக்னேஸ்வரனுக்கும் ஆ வரப்போகிற ஜெனரேஷனுக்கு அதாவது அவங்க இங்கே வந்து அந்த இதை பார்த்தோன்னே, அப்பா சிலையை பார்த்தோன்னே, அப்பா அப்பா அது வந்து அவங்க வந்து அந்த சிலையை பார்த்தோன்னே அப்பா ஹிஸ்ட்ரியை பற்றி அவங்க வந்து டெஃபினட்டாக வந்து அவங்க வந்து செக் பண்ணுவாங்க. அப்போ அவங்களுக்கு தெரியும் மஇகா எவ்வளோ வந்து கஷ்டப்பட்டது, அதாவது இந்த பல்லு பல்கலைக்கழகத்தை இது பண்ணி, அதாவது நம்ம இன்வர் இந்தியர் மாணவருக்கு வந்து ஒரு இடம் வேறு எங்கே எங்கேயும் இல்லைன்னா கூட அட்லீஸ்ட் இங்கேயாச்சும் நம்ம யூனிவர்சிட்டிக்கு வந்து படிக்கிறதுக்கு. அது மட்டும் இல்லாமல் எம்ஐடி மூலியமாக பண உதவும் கொடுக்கறதுக்கு இருந்தது. அதான் ஃப்யூச்சர் ஜெனரேஷனுக்கு நம்மளுக்கு இது வந்து வர ஜெனரேஷன். அதாவது அந்த டைம் அப்பா வந்து கட்சி தலைவர் எடுத்தாலும் அவர் சொன்னார், ஒவ்வொரு குடும்பத்துலேயும் ஒரு பட்டதாரி இருக்கிறோன்னு சொன்னார். அதான் அவருடைய இன்னைக்கு ஒன்றுலேருந்து வந்து ரெண்டோ மூணு நாலு வந்து அதான். ஆனால் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. டான்ஸ்ரீ கிட்டேயும் டாக்டர் சரவணன் உண்மையான நன்றி. ஆமா அம்மான்னு சொன்னாங்க. பாவம் அவங்களால வர முடியல, ஏன்னா கொஞ்சம் வயசாக இருக்கிறதுனால. ஆனால் அந்த அவர் டாக்டர் சரவணன் வந்து அந்த அழைப்பை கொடுத்தோன்னே அவங்க மனசு ரொம்ப இதாயிடுச்சு, அழுதுருச்சு. இன்றைக்கி நான் கிளம்புறப்ப கூட சொன்னாங்க, எனக்கு கவலையாக இருக்குப்பா, என்னால் வர முடியல, ஆனால் நீ போய் பார்த்துட்டு எனக்கு படத்தெல்லாம் எடுத்து அனுப்பு, இது அப்பாவுக்கு இந்த மாதிரி ஒரு பெரிய மரியாதை கொடுக்கறதுக்கு உண்மையான வந்து குடும்பத்தை நம்ம ரொம்பலாம் ரொம்ப நன்றியாக இருக்கணும்னு சொல்லி சொன்னாங்க. ரொம்ப நன்றி. Thanks brother. ரொம்ப.
துன் சாமிவேலுவின் அந்த கம்பீரம் குறையாத உருவ சிலை அவரின் வரலாற்றை நினைவு கூறும் என மஇகாவின் கல்விக்குழு தலைவர் செனட்டர் டத்தோ நெல்சன் ரெங்கநாதன் கூறினார்.
துன்னோட சிலையை இன்னைக்கு அன்வேல் பண்ணியிருக்காங்க. இங்கிலீஷில் சொல்லணும்னா இது ஒரு ஒரு சரித்திரமான நாளுன்னு சொல்லணும். ஏன்னா அவர் நான் இருந்தேன் அப்போ நான் வந்துட்டு துன் யூனிவர்சிட்டி இந்த பிளான்ஸ் எல்லாம் வச்சுருந்த போது நான் வந்துட்டு இளைஞர் பகை தலைவர், மஇகா இளைஞர் பகை தலைவர்.
அடிப்படை வசதிகள் நிறைந்த தங்குமிடம், உணவு நிலையம், மாபெரும் மண்டபம், நவீன விளையாட்டு கருவிகள், ஒலிம்பிக் போட்டியில் பயன்படுத்தும் நீச்சல் குளம் போன்றவை எய்ம்ஸ் பல்கலைக்கழகத்தை அடுத்த தளங்களின் தேர்வாக கொண்டு சென்றது.
அப்போ அவரோட பேஷன், நானும் எஜுகேஷனிஸ்ட் தான், நானும் ப்ரைவேட் ஸ்கூல் ப்ரைவேட் காலேஜ் எல்லாம் வச்சுருக்கிறேன்.
மருத்துவ சுகாதார அறிவியல் கூடத்தில் உடற்கூறுகளின் காட்சியகம், உடற்கூறுகளின் ஆய்வு மையம், சுகாதார மருத்துவத்திறன் ஆய்வு மையம் ஆகியவை சிறப்புடன் அமைக்கப்பட்டுள்ளன.
பட் துன்னோட பேஷன் வந்துட்டு ஒரு high quality five star university அதுதான் பேசிகிட்டு இருப்பார்.
மாணவர்கள், ஆய்வாளர்கள், பயிற்றுநர்கள் ஆகியோர் தங்கள் அறிவாற்றலை பெருக்கிக் கொள்ளும் தளமாகவும் விளங்குகின்றது.
குவாலிட்டி குவாலிட்டி குவாலிட்டி. ஆ ரொம்ப பேர் கேட்டாங்க, ஏன் வந்து துன் வந்துட்டு கிடாக்கு வந்து இந்த யூனிவர்சிட்டியை வந்துட்டு இங்கே வச்சிருக்காங்க.
பல் மருத்துவத்திற்கான கல்வி நிலையம் நவீன மருத்துவ உபகரணங்களை கொண்டிருப்பதோடு ஒரு பல் மருத்துவமனை கொண்டிருக்கும் வசதிகளையும் கொண்டுள்ளது.
ஒன்றாவது ஆஃப்கோர்ஸ் இது நம்ம நம்ம சொந்த சொத்து, நம்ம நிலம் ஒரு நல்ல நல்ல ப்ரைஸ்க்கு கிடச்சிச்சு ஸ்டேட் கவர்மெண்ட்லேருந்து.
அதேபோல உயிரியல் தொழில்நுட்பம் போன்ற நவீன அறிவியல் கல்விக்கான கூடங்களும் நவீன மருத்துவ வசதிகளும் திகழ்கின்றன.
எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்னும் நம்ம பெரிய நிலம், இங்கே இங்கே கட்டடம் மட்டும் இல்லை, இன்னும் இருக்குது நிலம் இப்போ எக்ஸ்பென்ஷனுக்கெல்லாம்.
பொறியியல், கணினி தொழில்நுட்ப கூடம், வணிக மேலாண்மை கூடம் ஆகியவை எய்ம்ஸை ஒரு மருத்துவ பல்கலைக்கழகத்துக்கு நிறைவான ஒரு தோற்றத்தை உருவாக்கியிருக்கிறது.
அது ஒன்று. ரெண்டாவது எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஒரு நல்ல ஸ்டடி என்வாயரன்மெண்ட். அப்பயே தூண் சொல்லிட்டாரு, நம்ம இப்போ போய் கேஎல்ல எங்கெங்கெல்லாம் கிளாங் வேலியில் வச்சோம்னா பிள்ளைங்களோட ஏன்னா டிஸ்ட்ராக்ஷன், ரொம்ப டிஸ்ட்ராக்ஷன் இருக்கும்.
அவர்கள் சிலை
ஏன்னா அவங்க வந்துட்டு கிளாங் வேலியில் ரொம்ப ஆக்டிவிட்டி, மற்ற மற்ற சோஷியல் ஆக்டிவிட்டிஸ் இருக்கும்.
இந்த பல்கலைக்கழகத்துடைய உறுப்பினர் சொல்லி நாங்கள் இதை முயற்சி பண்ணது ஒரு புனிதமான ஒரு ஆத்மா தூண் அவர்களுக்கு அவர் செய்த இந்த பல்கலைக்கழகமும் இந்த மாணவர்களும் சமுதாயத்துக்கு தொடர்ந்து நிலைச்சி நின்று உரிய இளைய தலைமுறைக்கு அவங்கள பட்டத்தறியாக தொடர்ந்து அவங்க அவங்கள வேலையை அவங்க செய்யணும்னா தூண் அவர்கள் ஒரு ஆத்மா வந்து உற்சாகத்தை.
இங்கே வந்தால் அவங்க focus, completely focus on education. அதுதான் அவரோட அப்பயே வந்துட்டு அவரோட லாங் டேர்ம் விஷன். இன்னைக்கு வந்துட்டு நம்மெல்லாம் வந்துட்டு அந்த விஷனில் ஒரு பங்கு எடுத்திருக்கோம். அவரோட நூறு அந்த நூறு அந்த அவரோட திட்டத்தில் வந்து நம்மளும் ஒரு ஒரு பங்கு இருக்குது. இப்போ அடுத்த லெவலுக்கு அவரோட அவர் அவர் நினச்ச மாதிரி அவர் க கனவு அடுத்த லெவலுக்கு வந்து இப்போ நம்மளோட பொறுப்பு இதை அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போகிறது.
பதினொன்றாம் நூற்றாண்டில் கடாரத்தில் இருந்த ராஜேந்திர சோழனின் பெயர் சரித்திரத்தில் நிலைத்திருப்பதைப் போல் அதே பூதங்கேணி பள்ளத்தாக்கில் சாதனை மலை தனிலே சரித்திரம் படைத்தோர் யாத்திரை என்ற தாரக மந்திரத்தை கையில் எடுத்த அமரர் துன் சா சாமிவேலுவால் நிர்மாணிக்கப்பட்ட இந்த கல்வி சாம்ராஜ்யம் வரலாற்றில் ஒரு கல்வெட்டாக என்றென்றும் நிலைக்கும்.
நிச்சயமாக நம்ம இன்னொரு லெவலுக்கு வந்து இந்த யூனிவர்சிட்டி எடுத்துகிட்டு போவோம். ஒரு வேர்ல்ட் கிளாஸ் யூனிவர்சிட்டியாக. ஏன்னா நம்மளோட மைக்காவோட நம்மளோட திட்டம் என்னன்னா, தன்ஸ்ரீ இப்போ இருக்க தன்ஸ்ரீ பிரசிடென்ட் தன்ஸ்ரீ விக்னேஸ்வரனோட திட்டம், டத்தோஸ்ரீ சாராவோட திட்டம் என்னன்னா, இது வந்து ஒரு அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு இன்டர்நேஷ்னல் லெவலில் வந்துட்டு நம்மளுக்கு பேர் கிடைக்கணும். ரிசர்ச்சில் இப்போ கிடச்சிருக்கு. இப்போ எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்மளோட பப்ளிகேஷன், எய்ம்ஸ் யூனிவர்சிட்டி பப்ளிகேஷனில் வந்துட்டு நம்மளுக்கு ரொம்ப நம்ம நோட்டபிள் ரிசர்ச், இங்கே உள்ள ப்ரொஃபஸர்ஸ் வந்துட்டு வேர்ல்ட் கிளாஸ் அவார்ட்ஸ் வாங்கியிருக்காங்க. அது வந்து ரொம்ப பேருக்கு தெரியாது. ஆ ஸோ இதெல்லாம் வந்து ஒரு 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 இண்டிகேஷன். ஆ ஸோ நிச்சயமாக எல்லாருக்கும் நன்றி சொல்லணும். தொடர்ந்து நம்ம இது நம்மளோட யூனிவர்சிட்டி, நம்ம சமுதாயத்தோட யூனிவர்சிட்டி. நம்ம எல்லாம் சந்தோஷமாக க கட்சியை பார்க்கக்கூடாது, சந்தோஷமாக இந்த யூனிவர்சிட்டியை வந்துட்டு திருப்பி இன்னொரு லெவலுக்கு எடுத்துகிட்டு போகணும்னு நான் வேண்டிக்கிறேன். நான் இப்போ எடுத்துக்கிட்டிங்கன்னாங்க, நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம மாணவர் இந்த யூனிவர்சிட்டியில் படிக்க மாணவர் வந்து பாலிட்டிக்ஸ்னு இல்லைங்க, அவங்க எல்லா சமுதாய அக்ராஸ் the போர்ட்னு சொல்லுவாங்க. ஒரு கேட்குறதே இல்லை, நீங்கள் எங்கே, நீங்கள் எந்த கட்சி, இது ஒன்றுமே இல்லை, எல்லாரும் இங்கே படிக்கிறாங்க. நீங்கள் போய் பார்க்கலாம். பர்சனல் இஷ்யூஸை வச்சு இதை வந்து சொல்லாமல் நம்ம ஒன்றா தொடர்ந்து நிச்சயமாக இந்த யூனிவர்சிட்டி நம்ம நம்ம மொத ரெக்கக்னைஸ் பண்ணணும், நம்ம மொத சப்போர்ட் பண்ணணும். அப்போ தான் மற்றவங்களும் சேர்ந்து நம்மளுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுவாங்க, அரசாங்கம் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுவாங்க நம்மளுக்கு. இப்போ நம்மெல்லாம் ஒன்றா இருந்தோமா, இன்றைக்கி ஸ்பிரிட் பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருக்குது. ஆ வெரி நைஸ் ஸ்பிரிட், எல்லாரும் வந்திருக்கோம். ஸோ அதே மாதிரி தான் எனக்கும் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நேசன் டிவிக்கும் என்னோட மனமார்ந்த நன்றி. Thank you sir.
கட்சிக்கு அறிவிப்பு பண்ண போறேன் அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம கண்டிப்பா ஹோம்ஒர்க் செய்வோம் இல்லையா? அப்போ நான் பார்க்கும் பொழுது ஐந்து வருடத்துக்கு முன்னாடியும் சரி, பத்து வருடத்துக்கு முன்னாடியும் சரி, யூடியூப்ல பதிவேற்றப்பட்ட துன் அவர்களுடைய ஒவ்வொரு வீடியோலையும் அங்க அங்க அவர் பேசுறது வந்து நம்ம பிள்ளைங்க கல்வியில சிறந்து விளங்கணும் அப்படின்னு. அதுல என் கவனத்தை ஈர்த்த ஒரு வாசகம் சொல்றேன். துன் சொல்லியிருக்காங்க, man thinks, man does, man dies, but what he does doesn't die. அதுதான் இப்பொழுது நமக்கெல்லாம் ஒரு பெரிய திருவுருவ சிலையா இங்க துன் இருக்காங்க. இது ஒட்டுமொத்த தமிழர்களுடைய தன்மான சிலை அப்படின்னு தான் நாங்க பார்க்க தோணுது எங்களுக்கு.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.